வணக்கம். ஜூன் மாதத்தின் இருபத்தாறாம் தேதி இன்றைய நாளின் செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். தேவதூதன் வருவான், நல்ல செய்தி கிடைக்கும், ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் எங்களுக்கு எல்லாம் ஞாபகம். நேற்றைய நாளில் நம்பிக்கைக்குரிய நல்ல செய்தி ஒன்று வருகிறது என்று ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் மறைமுகமான செய்தியாக விளம்பரமாக இடம்பெற்ற விடயத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இந்த நாளில் அந்த நற்செய்தியை ஜனாதிபதி கொண்டு வந்திருக்கிறாரா? தன்னுடைய உரை மூலமாக ஜனாதிபதி என்ன சொல்லியிருக்கிறார்? இதை பற்றிய விவரங்களை இப்பொழுது நாங்கள் பார்க்க வேண்டும், விரிவாக பார்க்க வேண்டும். அவரது உரையிலே இடம்பெற்ற சில முக்கியமான சாராம்சங்களை, அந்த வெற்றிக்கான நற்செய்தி என்ன என்பதை பற்றி A R V Loshan dot com என்ற எங்களுடைய செய்தி தளத்திலே பதிந்திருக்கிறேன். சாராம்சம் அதுதான், அவ்வளவுதான் சாராம்சம். ஜனாதிபதி தன்னுடைய உரையில் சொன்ன விடயங்களில் இன்னொரு விடயத்தை கவனித்தேன். மற்றவர்கள் எல்லோரும் தங்களை வடப்படுத்த காத்துக் கொண்டிருந்த போது நாட்டுக்காக போராடியவன் நான் மட்டும்தான் என்பதையும் அவர் தன்னுடைய செய்தியிலே, தன்னுடைய உரையிலே, நாட்டு மக்களுக்கான அந்த உரையிலே சொல்லியிருந்தார். ஆனால் இலங்கைக்கு ஒரு சில மகிழ்ச்சிக்குரிய விடயங்கள், நல்ல குறிகாட்டிகள் இதிலே கிடைத்திருக்கின்றன என்பது உண்மை. அதை பற்றியும் விரிவாக இல்லாவிட்டால் விவரமாக நாங்கள் பார்ப்பது முக்கியம். ஆனால் இப்படியான விடயங்கள் நடைபெறும் போது இந்த ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் நடைபெறுகின்ற முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லியிருந்தேன். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இடம்பெறாமல் இருப்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். எந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றாலும் அதை உடனடியாக முறியடிக்கும் விதமாக அவருடைய படை உடனடியாக இறக்கப்படுகிறது. காவல்துறையை பயன்படுத்தி எந்த விதமான ஈவிரக்கம் இல்லாமல் போராட்டங்கள் முடக்கப்படுகின்றன என்று சொல்லி பார்த்திருந்தோம். முந்தைய நாளிலும் அவ்வாறு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் நடத்திய ஒரு போராட்டம் ஒன்று தண்ணீர் தாரை மற்றும் கண்ணீர் புகையினால் முறியடிக்கப்பட்டது. அதுக்கு ஆசிரியர்களும் அதிபரும் பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். இன்றோடு நிறுத்தப்பட வேண்டிய போராட்டம் நாளையும் தொடரும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே நாளைய தினம் பாடசாலை நடைபெறுமா இல்லையா, கல்வி அமைச்சர் சொல்கின்ற விடயம் என்ன, உங்களுக்காக விவரமாக அதை கொண்டு வர காத்திருக்கிறேன். இன்னும் பல முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. இதில் எதை முக்கியமானதாக உங்களுக்கு தர வேண்டும் என்று யோசித்த வேளையில் விபத்து செய்திகள் அண்மை காலமாக தொடர்ச்சியாக தந்து கொண்டு வந்தாலும் எங்களுக்கு கேட்கும் போது என்னடா இன்னொரு மரணமா, இன்னொரு விபத்தா என்று நாங்கள் யோசித்து சலித்துக் கொண்டே இருந்தாலும் கூட அந்த செய்திகளின் பின்னால் நாங்கள் எவ்வளவு அக்கறையீனமாக இருக்கிறோம், எவ்வளவு கவலையீனமாக எங்களுடைய உயிர்களை இழக்கிறோம் என்ற விடயமும் தொனிக்கிறது இல்லையா? நேற்றைய நாளில் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வந்த ஒரு பஸ் ஒன்று மாங்குள பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. கிட்ட கிட்டத்தட்ட நேற்று நாங்கள் நேரலை செய்தியில் இருந்த அதே தருணத்தில் அதன் காரணமாக மூன்று பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இந்த மரணம் இடம்பெற்ற விதம், இந்த விபத்து இடம்பெற்ற விதம் உண்மையில் மிகப்பெரிய மன வருத்தத்தை தருகின்ற ஒன்றாக இருக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களது அடுத்த கட்டங்களுக்கான அக்கறையை நாங்கள் வைத்துக் கொள்ள. இதேவேளையிலே வவுனியாவில் இடம்பெற்ற ஒரு ஊர்வலம் பல பேரின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தால் ஒரு விதமான கலாசார எதிர்ப்பும் அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறேன். செய்திகளை கொண்டு வருகிறேன், கருத்துக்களை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் இன்னும் பல முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன, அவை பற்றியும் பார்க்கலாம். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம்.
என்று ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கான விசேட உரை ஒன்றை ஆற்றியிருந்தார். இந்த உரையிலே அவர் சொன்ன விடயங்களை தாண்டி இன்று காலையிலே அவர் நடந்து கொண்ட விதமானது மிக பெரும் ஒரு அச்ச உணர்வையும் அதுபோல ஒரு விதமான சந்தேகத்தையும் அவரது நடத்தைகளின் மேல் ஏற்படுத்துகிறது உண்மை. முதலில் நான் அந்த விடயத்தை பார்த்துவிட்டு ஜனாதிபதியின் இந்த நற்செய்தி உரையை பார்க்க பார்ப்பது பொருத்தமானது என்று நம்புகிறேன். குறிப்பாக ஜனாதிபதி இந்த அரசியல் அமைப்பு குழுவின் எதிர்ப்பின் மத்தியிலும் தன்னுடைய சட்டமா அதிபரை சஞ்சய் ராஜரத்னத்தின் பதவிக்காலத்தை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டித்திருந்தார் என்று அந்த அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இன்று காலையிலே வெளியான முதலாவது செய்தியே அதுதான். இதுதான் நாட்டு மக்களுக்கான நற்செய்தி ஒன்று காலையிலே நான் யோசித்தேன். சஞ்சய் ராஜரத்னம் இப்போது சட்டமா அதிபராக இருப்பவர். அவரது பதவிக்காலம் கடந்த இருபத்தாறாம் தேதி மன்னிக்கவும் இன்றோடு முடிவடைந்தது. இதை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிப்பதற்கான ஜனாதிபதியின் பரிந்துரையை இன்றைய நாளில் நடந்த அரசியலமைப்பு கூட்டத்தில் போது வாக்கெடுப்புக்கு அது விடப்பட்டு அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. இந்த நீட்டிப்புக்கு எதிராக ஐந்து வாக்குகளும் ஆதரவாக மூன்று வாக்குகளும் வழங்கப்பட்டிருந்தன என்று சொல்லி அரசியலமைப்பு குழு இப்பொழுது அறிவித்திருக்கிறது. எனவே ஜனாதிபதியின் மேலும் ஒரு பரிந்துரை மீண்டும் ஒரு தடவை நிராகரிக்கப்படுகிறது. உண்மையில் ஒரு ஜனாதிபதிக்கு இது அழகுமல்ல. அதுபோல ஜனாதிபதியின் விடயங்களை இவ்வாறு நிராகரிக்கும் போது சட்ட அதிபர் நியமனம் மீண்டும் புதிய நியமனம் இடம்பெற வேண்டும் என்பது முக்கியமானது. இன்றைய நாளில் தான் இந்த பதவிக்காலம் முடிவடைகிறது. எனவேதான் அவசரமாக ஜனாதிபதி இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தார். இதே போன்ற ஒரு விடயம்தான் இன்னும் வருகின்ற இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள், அதாவது மூன்று வாரங்களுக்குள் ஜனாதிபதி தன்னுடைய ஜனாதிபதி ஆட்சி காலத்தை தேர்தல் இல்லாமல் நீட்டிப்பதாக இருந்தால் அது வாக்கெடுப்புக்கு விடப்பட வேண்டியது எவ்வாறு, நாடாளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை விடப்படுவது எவ்வாறு, உயர் நீதிமன்றத்துக்கு அது கொண்டு செல்லப்பட வேண்டியது எவ்வாறு என்று பல விடயங்கள் சொல்லப்படுகின்றன. எனவே அதற்கான வாய்ப்பு இப்போது இல்லாமல் போகும் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் குதிப்பதுதான் மிக பொருத்தமான ஒரு விடயமாக இருக்கும். ஜனாதிபதியின் விசேட உரை இதனால் சொன்ன விடயம் என்ன? சிலர் தங்களுடைய பதவிகளுக்காக பாடுபடும் போது நான் என்னுடைய நாட்டுக்காக பாடுபடுகிறேன். இதுதான் ஜனாதிபதி சொன்ன சாராம்சம். இது மட்டுமல்லாமல் பல்வேறு பொருளாதார விடயங்களை பற்றி சொல்லியிருந்தார். குறிப்பாக இன்று காலை இருபத்தாறாம் தேதி இலங்கையின் பிரதான உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குநர்களோடு காலை கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தையை நிறைவு செய்திருந்ததாகவும், இதன் அடிப்படையில் சீனாவின் எக்ஸிம் வங்கியோடு இன்று பீஜிங்கில் இறுதி உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறதாகவும், இதன் அடிப்படையில் அதற்கான முறையான நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தான் ஜனாதிபதி தன்னுடைய உரையை ஆரம்பித்தார். எனவே இப்போது இலங்கை செலுத்த வேண்டிய கடன்களை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு செலுத்தினால் போதுமானது, அதற்கு உடனடி தேவைகள் கிடையாது என்பதுதான் ஜனாதிபதி தன்னுடைய உரையில் குறிகாட்டிய முக்கியமான விடயம். எனவே இது ஒன்று நாட்டு மக்களுக்கு ஒரு நன்மையான விடயம். காரணம், நாட்டை நம்பி இப்போது நாடு இருக்கின்ற பொருளாதார விடயத்தை நம்பி இந்த கடனை கட்டுவதை தாமதிப்பதற்கு சர்வதேச கடன் வழங்கு நாடுகள், இருதரப்பு கடன் வழங்கு நாடுகள் ஏற்றுக்கொண்டுகிறன என்பது உண்மையில் இலங்கை அரசாங்கத்தின் அண்மைக்கார பொருளாதாரத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இதே போல இது மட்டுமல்லாமல் இந்த வாக்குறுதியின் பிரகாரம், மக்களுக்கு தான் வழங்கிய வாக்குறுதியின் பிரகாரம் இலங்கை தாயை ஆபத்தான தொங்கு பாலத்தினூடாக தன்னால் கொண்டு வர முடிந்ததாக ஜனாதிபதி தன்னுடைய உரையிலே தெரிவித்திருந்தார். நான் உங்களை ஞாபகம் இருக்கும், உங்களுக்கு என்னுடைய குரலிலே ஜனாதிபதியின் அந்த முழுமையான உரை ஒன்றை அவர் ஜனாதிபதி பதவியேற்றவுடன் நாட்டு மக்களுக்கு வழங்கிய சில வாக்குறுதிகள் குறித்த அந்த விடயங்களை தனியான ஒரு காணொலியாக தந்திருந்தேன். அதிலே இந்த தொங்கு பால கதையை அவர் சொல்லியிருந்தார்.
குறிப்பாக இப்போது அவர் இன்னொரு கதையை சொல்லியிருந்தார். ஹுனுவட்டையே என்ற நாடகத்தை பற்றி ஒரு விடயத்தை சொன்னார். அந்த நாடகத்திலே இந்த குழந்தையை பாதுகாப்பதற்கு எந்த ஒரு ஆதரவையும் வழங்காத தரப்பினர் இப்போது பாலத்தை கடக்க முதல் குழந்தையின் உரிமையை தங்களுக்கு கேட்டு வாங்கி அந்த உரிமைக்காக போராடுவதாக சொல்லியிருக்கிறார். அதாவது நாட்டின் பொருளாதார வெற்றியில் தங்களுடைய பங்கு இருப்பதாக சில பேர் சொல்வதை பற்றி அவர் சொல்லியிருந்தார். கடனை செலுத்த முடியாமல் வங்குரோத்தாமான நாடு என்று வங்குரோத்தான நாடு என்று முத்திரை குத்தப்பட்ட ஒரு நாடு இரண்டு வருடங்களில் இந்த அளவு முன்னேற்றத்தை பெற முடிந்திருப்பது தம்முடைய வெற்றி, நாட்டு மக்களின் வெற்றி என்றும், அண்மைய வரலாற்றில் பொருளாதார படுகொலியில் விழுந்த எந்த ஒரு நாடும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வாறான நிலையை அடைந்ததில்லை என்றும் ஜனாதிபதி தன்னுடைய நீண்ட உரையிலே சொல்லியிருந்தார். எனவே இந்த உரையை பொறுத்தவரையில் இன்று ஒரு தனித்துவமான முக்கியமான நாள். இதனால் தான் தான் இந்த நாளை தெரிவு செய்திருப்பதாக குறிப்பிட்டு ஸ்ரீலங்கா ஒன் என்று சொல்லி ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இதிலேயே முக்கியமாக பீஜிங் நகரில் சீனாவின் எக்ஸிம் வங்கியோடு இடம்பெற்ற இந்த பேச்சுவார்த்தைகளில் வெற்றி காணப்பட்டிருப்பது. இந்த பேச்சுவார்த்தையின் வெற்றி அடைய எமது கடன் வழங்குனரான சீனா, சீனாவின் எக்ஸிம் வங்கி, உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவில் இணைத்தலைமை வகிக்கும் இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் மற்றும் இந்த நாடுகளின் உறுப்பினர்களும் பாரிஸ் கழகத்தின் செயலகமும் இலங்கைக்கு வழங்கிய உதவியை பற்றி அவர் நன்றி பாராட்டியிருந்தார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், பல லட்சக்கணக்கான டாலர்கள் கொடுப்பனவோடு இரண்டு அமைப்புகள் இலங்கைக்கு இந்த கடன் வழங்கும் பொறிமுறையை சரியான முறையில் நிர்வகிக்க அண்மை காலத்தில் நியமிக்கப்பட்டன. ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க பொறுப்படுத்த பிறகு ஒன்று லசார்டு என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு, இன்னும் ஒன்று கிளிஃபோர்ட் சான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இன்னொரு அமைப்பு. இந்த அமைப்புகள் மூலமாகவும் இலங்கை வெற்றிகரமான நிலையை அடைந்திருக்கிறது என்று நன்றி தெரிவித்திருந்தார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்துள்ளதாகவும், இப்போது வெளிநாடுகளின் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடிந்து அடுத்ததாக வெளிநாட்டு பிணைமுறை உரிமையாளர்களை உள்ளடக்கிய வணிக கடன் வழங்குநர்களோடு ஒரு உடன்பாட்டை எட்ட வேண்டும் என்று ஜனாதிபதி சொல்லியிருந்தார். இதிலே பல்வேறு கணக்கு விகிதங்களையும் அவர் விரிவாக சொல்லியிருக்கின்றார். அந்த விரிவான விடயங்களை எல்லாம் நீங்கள் A R V Loshan News Facebook பக்கம் மூலமாக பார்க்கலாம். அதுபோல A R V Loshan dot com என்ற தளத்தின் மூலமாகவும் இருக்கிறது. சுருக்கமாக இதை பற்றி சொல்வதாக இருந்தால் இன்னும் சில பொருளாதார முக்கியமான விடயங்களை பற்றி நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக ஜனாதிபதி எடுத்திருக்கின்ற இந்த தீர்மானம் மிக முக்கியமான ஒன்று. எனவே இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் சீனா, இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் உட்பட்ட நாடுகளோடு கடனை மீளச் செலுத்தக்கூடிய வகையில் இலங்கை ஒரு ஒப்பந்தம் ஒன்றை செய்திருக்கிறது. அது மிக தெளிவான ஒன்று. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பூஜ்ஜியமாக இருந்த இலங்கையின் வெளிநாட்டு கையிருப்பு இல்லாட்ட வெளிநாட்டு நாணய கையிருப்பு இப்போது பில்லியன் கணக்காக அதிகரித்திருக்கிறது. மற்ற நாடுகளுக்கு நாங்கள் வாங்கிய கடனை செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல சீனாவை தவிர கடன் கொடுத்த மற்ற நாடுகள் அனைத்துமே இணைந்து ஆபீஷியல் கிரெடிட்டர்ஸ் கமிட்டி என்று உத்தியோகபூர்வமான கடன் வழங்குனர் குழாம் ஒன்றை அமைத்திருக்கிறது. இதில் ஜப்பான், பிரான்ஸ், இந்தியா தலைமையில் இதை உருவாக்கி இருக்கின்றன. இந்த ஓசிசி என்று சொல்லப்படுகின்ற அமைப்புகளிலிருந்து மொத்தமாக வாங்கிய கடன் ஐந்து தசம் ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள். சீனாவிடமிருந்து வாங்கிய மொத்த கடன் எங்களது நான்கு தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள். எனவே மொத்தமாக பத்து தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை நாங்கள் இங்கே செலுத்த வேண்டியிருக்கும்.
இது உலகளாவிய ரீதியில் இலங்கை வாங்கிய கடன்களில் முழுமையாக அல்ல, இருபத்தேழு தொடக்கம் இருபத்தெட்டு வீதம் தான். எனவே இதை தாமதமாக செலுத்துவதற்கு இலங்கை இப்போது பல்வேறு உலக வங்கி, ஆசிய வங்கி போன்ற அமைப்புகளிடமிருந்து வாங்கிய கடன்களும் இருக்கின்றன. எனவே இதற்கு இப்போது இந்த கடன் வட்டி மிக குறைவு என்ற அடிப்படையில் இலங்கை இந்த நாடுகளிடமிருந்து வாங்கிய கடன் வட்டி தான் அதிகம். இதை நாங்கள் தாமதப்படுத்தி இருப்பதன் மூலமாக இலங்கைக்கு ஓரளவு இனி மூச்சு வாங்கக்கூடிய அவகாசம் ஒன்று கிட்டி இருக்கிறது என்பதுதான் இன்று ஜனாதிபதி சொல்லியிருக்கின்ற மகிழ்ச்சியான விடயம். இதுதான் தேவதூதன் கொண்டு வந்திருக்கின்ற விடயம். இப்போது என்னிடம் ஒரு நடுநிலையாளராக நீங்கள் ஒரு விடயத்தை கேட்டால் இது உண்மையான நற்செய்தி தானா, இந்த நற்செய்தியில் நாங்கள் மகிழலாமா என்று கேட்டால் நிச்சயமாக பொருளாதார அடிப்படையில் இது நற்செய்தி தான், நாங்கள் மகிழலாம் தான். ஆனால் இதையெல்லாம் திட்டமிட்டு இந்த காலகட்டத்தில் இதை கொண்டு வந்து தன்னுடைய தேர்தல் பிரசாரமாக ஆக்கியிருக்கின்ற விதத்தில் ஜனாதிபதி தன்னுடைய மூளையினால் ஜெயித்திருக்கிறார் என்பதும் உண்மையான விடயம் தான். மற்றபடி இந்த ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கே தவிர வேறு யாரும் இந்த பதவியில் இருந்திருந்தால் இதை இத்தனை துணிச்சலாக மேற்கொண்டிருப்பார்களா தெரியாது. காரணம், அவர்கள் எல்லோரும் தங்களுடைய வாக்கு வங்கியை பார்த்துக் கொள்வோராக இருப்பார்கள். தங்களுக்கு வாக்களித்த ஒரு பெரும்பான்மை கூட்டம் இல்லாவிட்டால் வாக்களித்தோரில் பெரும்பான்மையானோருக்கு கொஞ்சம் விசுவாசமாக செயற்பட வேண்டும். இதனால் தாங்கள் எங்கேயாவது அவர்களை கஷ்டப்படுத்தி விடக்கூடாது, கடன் வட்டி வீதம் வரிகளை அதிகரித்து அவர்களிடம் கெட்ட பெயர் வாங்கிக் கொள்ளக்கூடாது, அது வாக்குகளை பாதிக்கும் என்று சொல்லி இருந்திருப்பார்கள். Ranil விக்ரமசிங்க அதை பொருட்படுத்தவில்லை. இதனால் அவர் ஒரு பக்கம் திட்டு வாங்கி இருக்கிறார். அடுத்த முறை வாக்குகள் கிடைக்காமலும் போகலாம். ஆனால் நாட்டுக்கு இது தேவையான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இப்போது அதை தன்னுடைய வாக்கு வங்கிக்காகவும் அவர் பயன்படுத்துகிறார் என்பதுதான் நாங்கள் வெளிப்படையாக அவதானிக்கக்கூடிய விடயம். அவதானித்திருப்போம், இது பற்றிய நடவடிக்கைகளை பார்த்திருப்போம். இப்படி இருக்கின்ற வேளையில் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க செய்கின்ற இன்னொரு முக்கியமான விடயம், இந்த இலங்கையிலே ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதை பற்றி அவர் மிகுந்த அவதானமாக இருக்கிறார். எந்த ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றாலும் உடனடியாக இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுகிறது. இதிலே தான் இந்த அதிபர்கள் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம் இன்றைய நாளில் இடம்பெற்றது. இன்று மூன்றாவது நாள். இந்த மூன்று நாட்கள் அடையாள பணி புறக்கணிப்பு போராட்டத்தை தாங்கள் நடத்தப் போவதாக, தங்களுக்கான உரிமை நியாயங்களை கோரியிருப்பதாக அவர்கள் கூறியிருந்தார்கள். இப்படி இருக்கின்ற வேளையில் இன்று தண்ணீர் தாரையும் பயன்படுத்தப்பட்டு கண்ணீர் புகையும் பயன்படுத்தப்பட்டு அவர்கள் மீது மூர்க்கத்தனமான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இதையடுத்து அவர்கள் உடனடியாக அறிவித்தல் ஒன்றை கொடுத்திருந்தார்கள். ஆசிரியர் தொழிற்சங்கத்தின் செயலாளர் ஸ்டாலின் மூலமாக, ஜோசப் ஸ்டாலின் மூலமாக, நாளைய தினம் தங்களுடைய போராட்டம் தொடரும் என்று. ஆனால் கல்வி அமைச்சு நாளைய தினமும் அனைத்து அரசாங்க பாடசாலைகளும் இன்றை போல நேற்றை போல வழமை போல இயங்கும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இன்று இந்த ஆர்ப்பாட்ட போராட்டம் இடம்பெற்றது கொழும்பு லோட்டஸ் வீதியில் காலிமோத்தலுக்கு கிட்ட ஜனாதிபதி செயலகம், ஜனாதிபதி மாளிகை அமைந்திருக்கின்ற அந்த இடம். அது அல்லோல கல்லோலப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மணி காலத்துக்கு மேலே போக்குவரத்து ஸ்தம்பித்திருந்தது. எனவே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய தினமும் பணிப்புறக்கணிப்பில் இந்த ஆசிரியர் சமூகமும் அதிபர்கள் தொழிற்சங்கமும் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோல இந்த சுகவீன விடுமுறை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையோடு ஆசிரியர்கள் அதிபர்கள் ஒன்றிணைந்த போராட்டம் தான் இன்று கோட்டை ரயில் நிலையத்தின் முன்பாக ஆரம்பித்து அதுக்கு பிறகு ஜனாதிபதி மாளிகை நோக்கி நகர்ந்த வேளையில் தான் தண்ணீர் தாரை பயன்படுத்தப்பட்டு கண்ணீர் புகை பயன்படுத்தப்பட்டு அதை கலைக்கப்பட்டிருந்தது மிகுந்த மூர்க்கத்தனமாக என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நாளைய தினம் பாடசாலை செல்ல வேண்டுமா என்று கேட்போருக்கு கட்டாயம் நீங்கள் பாடசாலை செல்ல வேண்டும். நாளைய தினம் வழமையான பாடசாலை நாளாக இருக்கும்.
நாளைய தினமும் இதே போல் ஆல்கோட் மாவத்தை தொடருந்து நிலையம் மற்றும் லோட்டஸ் வீதி ஆகிய இடங்களில் தான் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் ஆகியோரது குழுக்கள் போராட்டங்களை நடத்தப் போகின்றன. அந்த இடங்களில் இன்றைய நாளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது என்ற விடயத்தையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இப்போது அந்த விபத்து செய்திக்கு வருவோம். நேற்றைய நாளில் இடம்பெற்ற மிக கொடூரமான விபத்து ஒன்று. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி வந்த இரவு பஸ் நேற்று மாங்குளம் பகுதியில் வைத்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தை பற்றி முழுமையாக தெரிந்த வேளையில் மிக ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக வெளியாகி இருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி நேற்று இரவு ஒன்பது முப்பது அளவில் புறப்பட்ட இந்த தனியார் சொகுசு பேருந்தானது மாங்குளம் அருகே, மாங்குளம் மதவடி அருகே நேற்று நாளில் இடைநடுவே இயந்திர கோளாறு காரணமாக நிறுத்தப்பட்டு அந்த பஸ் வண்டி திருத்தும் பணியில் நடத்துனரும் சாரதியும் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த வேளையிலே மறுபக்கமாக இருந்து வந்த கனரக வண்டி ஒன்று இந்த பஸ்ஸோடு வேக கட்டுப்பாட்டை இழந்து மோதியிருக்கிறது. இதன் காரணமாக தான் கீழே இறங்கி இந்த பஸ்ஸை திருத்துவதில் ஈடுபட்டிருந்த மூவர் தான் கொல்லப்பட்டுகின்றார்கள். படுகாயங்களுக்குள்ளான நடத்துனரும் மற்றும் இன்னும் ஒருவரும் இப்போது கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். மோதுண்ட ஐவருமே உடனடியாக விரைந்து கொண்டு செல்லப்பட்டிருந்தார்கள் மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு. அதிலே மூன்று பேர் உயிர் பிரிந்திருந்தார்கள். அதிலே ஒருவர் வாகன ஓட்டுநர். எனவே இது இப்படியான செய்திகள் வரும்போது ஒன்று பாருங்கள், வேக கட்டுப்பாடு என்பது எவ்வளவு பிரதானமானது. நாங்கள் அவசரமாக நாங்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்ல முற்படுகிறோம். ஆனால் அதன் காரணமாக எங்களது உயிர் மிஞ்சாமல் போனால், எங்களது இலக்கு அடையப்பட்டு அதிலே ஒரு சிலர் கொல்லப்பட்டால் நாங்கள் அதை பற்றி யோசிப்பது கிடையாது. நேற்றைய நாளில் இந்த பஸ்ஸை உரிய நேரத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று வீதியோரம் நிறுத்தி வைத்துவிட்டு அந்த பஸ்ஸை பழுது பார்த்து கொண்டிருந்தவர்கள் தான் இவ்வாறு பலியானார்கள் என்று வரும்போது உண்மையில் மிக பரிதாபமாக இருக்கிறது. மூன்று பேர் கொல்லப்படுகின்றார்கள். இப்பொழுது அந்த கொல்லப்பட்டவர்களின் குடும்பத்தினரை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த பஸ்ஸின் பின்புறமாக வந்தே கனரக வாகனம் மோதி இருப்பதாக இப்போது தெரிகிறது. இது பற்றிய விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இனி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உரியவர்கள் தண்டிக்கப்பட்டு கண்டிக்கப்பட்டு அதில் எந்த பயனும் கிடையாது. உயிர் பிரிந்தவர்கள் பிரிந்தவர்களே என்று நாங்கள் வருத்தத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு நிலையை தான் இங்கே இருக்கு. இப்போது ஏனைய செய்திகளை இங்கே அவதானித்து பார்த்தோம் என்று சொன்னால், இப்போது கெனிய பக்கம் வெளிநாடுகளில் வன்முறைகள் மிக கடுமையாக அதிகரித்திருப்பதன் காரணமாக நூற்றுக்கணக்கானோர் பலியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல காசாவின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. காசாவிலே இஸ்ரேலின் தாக்குதல்கள் இதன் அமெரிக்கா மீது கண்டனம் செலுத்தப்பட்டு வருவதையும் பார்க்கிறோம். இப்போது வடக்கிலிருந்து வருகின்ற இரண்டு செய்திகள். ஒன்று, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டங்கள் நூற்றுக்கணக்கான நாட்களாக தொடர்ந்து நடந்து வந்தவன இருக்கின்றன. கடந்த பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகளாக தங்களுடைய பிள்ளையை காணாத தாய்மாரின் குமுறல்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. நாங்கள் அவற்றை கட்டாயமாக வெளிப்படுத்த வேண்டும். இந்த குரல்கள் வெளி உலகத்துக்கு செல்லும் போதுதான் ஒன்று அவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்கள் மீண்டும் கண்டறியப்படுவதற்கான ஏதாவது பொறிமுறை ஒன்றோ இல்லாவிட்டால் ஏதோ ஒரு எத்தனம் ஒன்றோ ஏற்படும். இல்லாவிட்டால் மீண்டும் ஒரு தடவை இப்படியான செயல் ஒன்று இடம்பெறாது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு தாயாரின் கதறல், தன்னுடைய மகன், ஒரே ஒரு மகன் இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு முதல் வவுனியா வந்திருந்த வேளையில் காணாமல் போயிருந்தார். அவர் இராணுவத்திடம்தான் இருக்க வேண்டும் என்று கூக்குரலிட்டு அழுகின்ற அந்த தாயின் கோபமான கவலையான குரலை கொஞ்சம் அவதானிங்கள்.
நான் சாகுறதுக்கு இடையில இந்த புள்ள எனக்கு கட்டாயம் எனக்கு வேணும். எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள, இந்த ஆம்பளை புள்ள எனக்கு வேணும். எனக்கு
எனது மகனை இப்ப எனது மகனை காணவில்லை. நாங்கள் இப்ப எத்தனையோ நாளா இப்ப எவ்வளவோ வருடங்களாக நாங்கள் வீதிக்கு வீதி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் எனது என்னுடைய
பிள்ளை நான் சாகுறதுக்கு இடையில இந்த புள்ள எனக்கு கட்டாயம் எனக்கு வேணும். எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள, இந்த ஆம்பளை புள்ள எனக்கு வேணும், எனக்கு வேணும். என்ற பிள்ளைகள் அதே மாதிரி எத்தனையோ அம்மாக்கள் வீதியில நின்று போராடி அழுது கொண்டிருக்கிறாங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை, இந்த புள்ளைய கட்டாயம் எனக்கு தாங்க. இந்த புள்ளைய இந்த புள்ள இந்த புள்ள வவுனியாவுக்கு வந்த புள்ள, வவுனியாவுக்கு வந்த புள்ள ராணுவம் தானே இந்த புள்ளைய பிடிச்சிருக்கும். வேற எங்க போயிருக்கும்? இந்த புள்ள ராணுவம் தான் வச்சிருந்தது. எனக்கு வடிவா தெரியும். இந்த புள்ளைய கருத்த பேக்கோட இந்த புள்ளைய அந்த பாயிண்ட்ல வச்சு இருந்திருந்தவே. அவன் இந்த புள்ள அப்படி ராணுவம் வச்சிருந்த புள்ள எங்க போனது? இந்த புள்ள எனக்கு வேணும். எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள தான். நாலு பொம்பளை பிள்ளைக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள. எனக்கு கொல்லி வைக்கக்கூடிய எனக்கு புள்ள இல்ல. எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ளைய தாங்க, இந்த புள்ளைய தாங்க, இந்த புள்ளைய தாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள, எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள, இந்த புள்ளைய தாங்க, இந்த புள்ளைய தாங்க.
இவளிலே வவுனியாவில் ஒரு விதமான சரசரப்பையும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்திய ஒரு ஊர்வலம் ஒன்று இடம்பெறுகிறது. இதில் எந்த ஒரு சர்ச்சையும் கிடையாது. ஒரு பக்கம் அனைத்து தரப்பினருக்கும் உரிமைகள் இருக்கின்றன என்ற அடிப்படையில் இப்போது உலகமே மாறிக்கொண்டு வருகிறது. சட்டமும் தன்னுடைய பார்வையை மாற்றியிருக்கிற இந்த அடிப்படையில் இந்த தன் பாலின ஈர்ப்பார்கள், அதுபோல தன் பாலின சேர்க்கையாளர்கள் ஆகியோரை பற்றி அவர்களுக்கான உரிமைகள் இருப்பதை வலியுறுத்துகின்ற ஒரு மாதம் இந்த ஜூன் மாதம். பிரைட் மந்த் என்று உலகம் முழுவதும் அழைக்கப்படுகிறது. வானவில் குழுவினர் என்று சொல்லி இவர்கள் ஒரு பக்கம் பெருமையோடு சொல்லப்படுகின்றார்களா இல்லாவிட்டால் வசைபாடப்படுகின்றார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த தன் பாலின சேர்க்கையாளர்கள் கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் தொடர்ச்சியாக தங்களுடைய அடையாள அணிவகுப்பை ஊர்வலங்களை நடத்தி வந்திருக்கின்றார்கள், தங்களுடைய உரிமைகளை வலியுறுத்தி. இதுபோல திருநங்கைகள் என்று அழைக்கப்படுவோர், அதுபோல திருமகன்மார் ஆகியோர் என்று குறிப்பிடப்படுவோர் தங்களது உரிமைகளை வலியுறுத்தி விழிப்புணர்வை சரியான முறையில் கொண்டு வரும்படி இந்த ஊர்வலங்களை நடத்தி வருகின்றார்கள். வவுனியாவில் இடம்பெற்ற ஒரு ஊர்வலத்தின் சில காட்சிகளை இப்பொழுது உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இதை பற்றிய சர்ச்சைகளும் இப்பொழுது ஏற்பட்டிருப்பது மறுக்க முடியாத ஒன்று. ஆனால் இதற்கான ஆதரவு, இவர்களுக்கான சரியான குரல் கொடுப்பும் சரியான வழிநடத்தலும் இருக்க வேண்டும். இவர்கள் மீதான வன்முறைகளும் அதுபோல இவர்கள் மீதான அடக்குமுறைகளும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்ற குரல்கள் எழுந்திருப்பதையும் இங்கே நாங்கள் நோக்க வேண்டியிருக்கிறது. அந்த ஊர்வலம் இதேவேளை செய்திகளை நிறைவு செய்யும் முதல் இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். பறவை காய்ச்சல் பரவி வருகிறது என்ற ஒரு விடயம் ஒன்றை பற்றி சில விடயங்களை சொல்லி நான் இரண்டு நாட்களுக்கு முதல் சொல்லியிருந்தேன். இலங்கையின் சுகாதாரத்துறை அதை மறுத்திருக்கிறது. இலங்கையிலே இன்னும் இது பற்றி அச்சம் இப்போது பரவுகின்றது என்ற ஒரு சொல்லி ஒரு அபாயம் இதுவரை எங்கேயும் அறியப்படவில்லை. நேற்றைய தினம் சொல்லியிருந்தேன். இருபது வைத்தியசாலைகளில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் இது பற்றி ஆராய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளையில் இது பற்றி ஆபத்துகள் இப்போது இல்லை என்று. ஆனால் இன்று சுகாதார அமைச்சு ஒரு உறுதியான விடயத்தை சொல்லுகின்றது. இந்தியாவில் இப்பொழுது வேகமாக இந்த எச் நைன் என்று அழைக்கப்படுகின்ற பறவை காய்ச்சல் பரவி வருவதன் காரணமாக இலங்கையிலே இதுவரைக்கும் எந்த ஒரு அவ் அப்படியான எந்த ஒரு அசம்பாவிதங்களுக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை. ஆனாலும் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகள் ஆகியவற்றை நன்கு வேக வைத்து சமை சமைப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக பாபிக்யூ மற்றும் அரை அவியல் போன்றவற்றில் தான் இந்த ஆபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே பச்சையாகவோ இல்லாவிட்டால் நன்கு வேக வைக்கப்படாததாகவோ இருக்கின்ற கோழி இறைச்சி மற்றும் கோழி இறைச்சியால் செய்யப்பட்ட உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு, இதிலே முன்ஜாக்கிரதையாக இருக்குமாறு சுகாதார அமைச்சு அறிவித்திருக்கிறது. இந்த பறவை காய்ச்சல் தொடர்பாக சுகாதார அமைச்சின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து எதற்கும் முன் எச்சரிக்கையாக நாங்கள் இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இப்போது அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் நுண்ணுயிர் பிரிவானது எச் ஃபைவ், எச் செவன் மற்றும் எச் நைன் ஆகிய இன்ஃபுளுன்சா மாறுதல்கள் போன்றவற்றையும் கண்டறிய தேவையான பிசிஆர் பரிசோதனை வசதிகள் இப்பொழுது இலங்கையில் நிறுவப்பட்டுகின்றன. அப்படி யாருக்காவது சந்தேகங்கள் இல்லாவிட்டால் இந்த அறிகுறிகள் பற்றி கேள்விகள் இருந்தால் உடனடியாக சுகாதார அமைச்சர் தொடர்பு கொள்ளுமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இந்த மழை மற்றும் காற்று, மண் சரிவு, மண்ணரிப்பு போன்றவை பற்றிய தாக்கங்களை பற்றி அண்மை காலமாக பேசி வருகிறோம். கொழும்பிலே கடந்த வாரங்களுக்கு முந்தைய வாரங்களில் இடம்பெற்ற மழை வீழ்ச்சி காரணமாக தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் மரங்கள் சரிந்து விழுந்தது. இதன் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை பற்றி சொல்கிறது. இன்றும் நேற்றும் கொழும்பிலே கடும் மழை, சில இடங்களில் கடும் காற்று வீசுகிறது. அதிலே கொழும்பு பம்பலப்பிட்டி அருகே உள்ள இந்து கல்லூரி கொழும்பு வளாகத்தில் இருந்த மாபெரும் மரம் ஒன்று முறிந்து விழுந்திருக்கிறது இன்றைய நாளில். இதன் காரணமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனால் இந்த மரம் முறிந்து விழுந்ததன் காரணமாக வீதி போக்குவரத்து ஒரு சில நிமிடங்கள் ஸ்தம்பிதமுற்றது. நல்ல காலம் அந்த வேளையில் அவதானமாக இருந்த வாயில் பாதுகாவலர் மற்றும் அங்கே இருந்தவர்கள் உடனடியாக தப்பித்துக் கொண்டார்கள். அந்த வேளையில் பரபரப்பாக வடமையாக இருக்கின்ற அந்த வீதி வாகனங்கள் இல்லாமல் இருந்ததும் தெய்வாதீனமாக பல பேர் காப்பாற்றப்பட்டதாக இருக்கிறது. சிசிடிவியில் பதிவு செய்யப்பட்ட காணொலி ஒன்றை கண்டெடுத்தேன்.
வேரோடு அந்த மரம் பிடுங்கி எறியப்பட்டிருப்பதை பாருங்கள். இதுபோல ஏதாவது மரங்கள் இழகிய நிலையில் மண் இருப்பதன் காரணமாக மரங்கள் விழக்கூடிய அபாயம் உள்ள ஆபத்துள்ள இடங்கள் கண்டறியப்பட்டால் உடனடியாக அறிய தாருங்கள். போலீஸ் நிலையத்துக்கோ இல்லாவிட்டால் உடனடியாக இலங்கை உங்களது பிரதேசங்களில் உள்ள மாநகர சபை இல்லாவிட்டால் பிரதேச சபைக்கோ அறிவிப்பதன் மூலமாக அனர்த்தங்களை தவிர்த்துக் கொள்ளலாம் என்பதை நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விடயம். இன்று நாளின் முக்கியமான செய்திகள் அவைதான். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்.